ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாராபுரம் ரோட்டில் இருக்க ஊதியூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். அங்கே முக்கியமான ஒருத்தரை நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த மலை பேர் பொன்னூதி மாமலைன்னு சொல்லுவாங்க. அங்கே பதினெட்டு சித்தர்கள் ஒருத்தர் வந்து கொங்கன சித்தர். அவரை பற்றின சிறப்புகளையும் இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி யாகத்தை பற்றியும் பார்க்க போகலாம் வாங்க. ம் ம் படியேறி மேலே வந்துட்டோம். முருகன் கோவில் இதுதான். இது இப்போ சாத்தி இருக்குது. இந்த வழியாக மேலே போகணும். வாங்க. இதுதான் வழி. இது சித்தரை பார்க்க போகக்கூடிய வழி. இது வந்து அவரோட சிஷ்யரான செட்டி தம்பரான் அப்படிங்கிற அவருடைய சிஷ்யர், கொங்கன சித்தரோட சிஷ்யர். அவர் கோயில் இங்க இருக்குது. இதை தரிசனம் பண்ணிட்டு நம்ம கொங்கன சித்தரை பார்க்க போகலாம். போகும்போதே கொங்கன சித்தர் எப்படி இங்க வந்தாரு, இங்க வந்து என்ன பண்ணாருங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டு கே தெரிஞ்சுக்கிட்டே போகலாம் மேல. ஃபஸ்ட்டு இந்த மலைக்கு அவர் வரும்போது இங்குள்ள பறவைகள் விலங்குகள்லாம் பார்த்து அவரை ஒரு பணிவோட, ஒரு சித்த ரிஷியை பார்த்தா நமக்கு எவ்வளோ ஒரு பணிவு ஏற்படுமோ அது மாதிரி நடக்கவும், அப்போ நம்ம யார், நமக்குள்ளே என்ன இருக்குது, எல்லோரும் இப்படி நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்கன்னு அவர் யோசிச்சுக்கிட்டே மேலே ஒரு பாறை இருக்குது. அங்கே பாறையில் போய் நிற்கும்போது அதோட வைப்ரேஷன் அதிகமாக, ஒளிக்கதிர் அதிகம் அதிகமாக இருக்கவும் ஒரு யோசிச்சு நிற்கும்போது ஒரு ரிஷி வந்து அவர்கிட்ட வந்து தரிசனம் கொடுத்து இது என்னங்க அப்படின்னு கேட்கும்போது, இது சந்திரகாந்த பாறை, இதில் இரு நின்று தியானம் பண்ணால் உனக்கு சக்தி அதிகமாக கிடைக்கும், நைட்டு நிலவோட ஒளி ஒளிக்கதிர்லாம் அதிகமாக ஈர்த்து அதனோட ஒளிக்கதிர் வந்து செடிகளுக்கு தாவரங்களுக்கெல்லாம் அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவும், அப்போ நான் இங்கே இருந்து தியானம் பண்ணலாமான்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீ இங்கே பண்ணுறதை விட நீ முன்னாடி இருக்கு தூண் மாதிரி இருக்குது, அதுவும் சந்திரகாந்த கல் தான், அதில் உட்காந்து தியானம் பண்ணு, உனக்கு சக்தி அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கல் வந்து கொங்கன சித்தர் இருக்கக்கூடிய சுவாமி அறை, அதுக்குள்ளே இருக்கிற தூண், அது வந்து நமக்கு இப்போ தெரியாது, உள்ளார போயிருச்சு. அந்த தூணில் உட்காந்து அவர் தியானம் பண்ணுறாரு. கொஞ்ச நாள் இல்லை, நிறைய எட்நூறு வருஷங்களுக்கு மேலே அவர் தியானம் பண்ணியிருக்கிறாரு. இது என்ன தியானம் பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம இந்த மலையில் மக்கள் எல்லாம் உலகத்தில் எல்லாம் நீர் நிலம் எதுவுமே இல்லாமல் பஞ்சத்தில் எல்லாரும் மக்கள்லாம் இருக்கவும், நம்ம என்ன எப்படி மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு நினச்சி பஞ்சபூதங்களை நினச்சி தியானம் பண்ணுறாரு. ம செழிப்போட நீர்நிலை நிரம்பி மக்கள்லாம் செல்வ வளத்தோடு வாழணும் அப்படின்னு தியானம் பண்ணுறாரு. தியானம் பண்ணோன்னே அவர் பௌர்ணமி நாளில் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பித்தோன்னே தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு பஞ்சபூதங்கள் வந்து அவருக்கு காட்சி தந்து அவரோட தியானத்தை நிறைவேற்றுறாங்க. அதுக்கப்புறம் நீர்நிலைகள்லாம் நிரம்பி எல்லாம் மக்கள்லாம் நல்லா செழிப்போட வாழும்போது மற்ற நீர்நிலைகள் வற்றினாலும் ஐயா பக்கத்தில் இருக்கிற ஒரு சுனை மட்டும் நீர் வற்றவே வற்றாது. அது மேலே போய் பார்க்கலாம். அந்த பஞ்சபூதங்கள் காட்சி தந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு சிறப்பு யாகம் நடத்துகிறாங்க. அதுலேருந்து சிறப்பு யாகம், அந்த யாகத்தில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல நன்மைகள்லாம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்க மேலே போய் இன்னும் மீதி என்ன இருக்கோ அதை பார்க்கலாம் வாங்க. கொங்கன சித்தரையா வந்து போகரை சந்திக்கிறாரு. போகர் இந்த மலைக்கு வர்றாரு. போகரை சந்தித்து இந்த இது இல்லாமல் நான் வேறு விதமாக மக்களுக்கு உதவிகள் செய்யணும், மக்களுக்கு நன்மைகள் செய்யணும்னு அவர் கேட்கும்போது சில மூலிகைகள்லாம் பறித்து நீ வந்து அதை பஸ்மமாக்கி நீ வந்து அதில் வந்து தங்க புஷ்பம் தயாரித்து அதன் மூலமாக மக்களுக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லி போகர் வந்து அவருக்கு ஆசி வழங்கிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் சிவன் மலையில் போய் சிவவாக்கிய சித்தரை ச சந்தித்து அதை இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிற சில விஷயங்களை அவர் கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டு அகத்தியர்கிட்ட போய் இன்னும் அதோட ஃபார்முலாஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மலைக்கு வந்து அவர் கண்ணுக்கு தெரிஞ்ச சித்தராயிடுச்சு இல்லையா, அவர் கண்ணுகள் அவங்க கண்களுக்கெல்லாம் நிறைய மூலிகைகள் தெரியும். இந்த மூலிகைகள் பறித்து இது பண்ணால் இப்படி பஸ்பமாகும், இதை இது வந்து தங்கமாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த மூலிகையை பறித்து அதை ஊதி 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 தங்கமாக ஆக்கி மக்களுக்காக செஞ்சார். அதனால தான் அந்த மூலிகை பறித்து ஊதி ஊதி அவர் பொன்னாக மாற்றுனதுனால தான் இந்த மலைக்கு பொன் ஊதி மாமலை அப்படிங்கிற பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து தங்கம் த தயார் பண்ணி அதை செஞ்சு மக்களுக்கு சின்ன சின்ன உதவிகளாக செஞ்சோன்னா நம்ம மக்களுக்கு தான் ஆசைகள் நிறையா வருமே. தங்கம் வர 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 மக்களுக்கு பேராசைகள் நிறையா வரவும் பிரச்சனைகளும் அவருக்கு அதிகமாச்சு. இது என்ன பண்ணலாம்னு போகர்கிட்ட அவர் கேட்கும்போது, நீ இனிமேல் மக்கள் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, இது தங்கம் மேலே ஆசை வந்து உனக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரங்காட்டி நீயே ஒரு முடிவு பண்ணி ஏதோ ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இங்கே மேலே மலையில் உச்சியில் ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் இந்த மூலிகை தயாரித்து இது பஸ்மமாக்கி தங்கம் தயாரித்த மூலிகையோட ஃபார்முலாஸை கொண்டு அந்த குகையில் வச்சு எரிச்சிட்டு அவர் ஆகாய மார்க்கமாக அகத்தியர் மலைக்கு போயிடுறாரு. போனதுக்கப்புறம் இந்த மலையில இருந்து அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. இந்த மலை அதோட இதுலேருந்து தவம் இருந்து இந்த மலையில் இதெல்லாம் பண்ணிட்டு அவர் போனதுக்கப்புறம் தான் இந்த மலைக்கு பேர் வந்து பொன்னூதி மாமலைன்னு வந்து சித்தர் இங்கே வந்து நமக்கு ஆகாய மார்க்கமாக வந்து நமக்கு அருளாசி புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு இந்த மலைக்கு வர்றவங்களுக்கு நல்ல ஒரு ஆசி வழங்கிக்கிட்டு நமக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் இந்த மலைக்கு வந்துட்டு போனால் நல்ல ஒரு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அது தடையெல்லாம் இல்லாமல் நல்லா நிவர்த்தியாகி நல்ல விஷயம் நடந்திருக்கு. பௌர்ணமி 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 பூஜை சிறப்பாக விடிய விடிய நல்லா அன்னதானம்லாம் போட்டு நல்லபடியாக நடத்துகிறாங்க. அதே மாதிரி பஞ்சமி பூஜையும் மிக சிறப்பாக இருக்குது. மக்கள்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. மீதி வாங்க மா மேலே போய் அந்த குகையை போய் பார்க்கலாம், யாகத்தையும் பார்க்கலாம். வாங்க போகலாம். இவர் வந்து திருவோடி வந்து வந்து பிச்சாந்தி எடுத்து தானே சாப்பிடுவாங்க, சித்தர்கள்லாம் அதான் செய்வாங்க. அப்படி இவர் போயிட்டு இருக்கும்போது இவர் போ நடந்து போயிட்டு இருக்கும்போது கொக்கு வந்து பறந்து போகும்போது எச்சத்தை அவர் மேலே பட்டு விட்டு விழுந்துரும். அதோட எச்சம் விழுந்ததுனால மேலே அண்ணாந்து கோபமாக பார்ப்பாரு. அப்போ அந்த கொக்கு வந்து எரிஞ்சு சாம்பலாயிரும். சாம்பலானதுக்கப்புறம் நடந்து போய் பிச்சை எடுத்து சாப்பிட போகிறாரு. அங்கே போய் திருவள்ளுவர் வீட்டுக்கு போவார். போகும்போது அம்மா பிச்சாந்தி அப்படின்னு அவரை அண்ணா சாப்பாடு கேட்கும்போது அந்த அம்மா வந்து வர லேட் ஆகுது. ஏன்னா அங்கே அந்த அம்மா வந்து வாசுகி அம்மா வந்து திருவள்ளுவருக்கு பணிவிடை செஞ்சு முடிச்சுட்டு தான் யாருக்காக இருந்தாலும் வெளியில் வந்து பதில் சொல்லுவாங்க. கணவர் பேச்சை மீறி வெளியில் வரமாட்டாங்க. அதனால் அவருக்கு பணிவிடையை முடிச்சுட்டு அந்த அம்மா வெளியில் வர லேட் ஆனதுனால இவர் வந்து கோபமாக முறைச்சி பார்க்குறாரு. அப்போ வந்து அந்த அம்மா வாசுகி அம்மா கேட்குறாங்க, கொக்கன்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நீ கொக்கை முறைச்சி பார்த்து எரிஞ்சது மாதிரி என்னையும் அப்படி நினைக்கிறியா அப்படின்னு அந்த அம்மா கேட்கவும் கொங்கணருக்கு ஒரே ஆச்சரியம். நான் கொக்கை பார்த்து முறைச்சது இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அப்போ இவங்களுக்கு சக்தி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த அம்மாட்ட பிச்சாந்தி எடுத்துட்டு போகிறாரு. போனது இல்லைங்களா வற்றாத சுனை அப்படின்னு, அதுதான் இந்த சுனை. முன்னாடி வந்து தரைமட்டமாக இருந்தது. இப்போ வந்து வேலை செஞ்சு கட்டி நல்லா அழகாக நீட்டாக பெயிண்டெல்லாம் அடித்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த சுனைக்குள்ள தண்ணி இருக்கிறத பார்க்கலாம்.
பாருங்க, அந்த தண்ணி வற்றவே வற்றாது, அப்படியே கிடக்கும், ஊறிக்கிட்டே இருக்கும். இதான் சித்தரையா கோவில். வந்துட்டோம் மேலே ஏறி. வாங்க அவரை போய் தரிசனம் பண்ணலாம். சாமி கும்பிட்டுட்டு மேலே குகை கோயிலை போய் எடுக்கலாம். வாங்க போகலாம்.